வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து தாய்லாந்து பியர் என்ன இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நான் தரையில் பிளான்டேஷன் பண்ணியிருக்கேன். செடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நானும் பெருசாக தான் பிளான்டேஷன் பண்ணேன். பட் வந்து ஆனால் இப்போ காய்ச்சிருக்கு. நான் பிஞ்சு போட்டிருக்கு, நான் பிஞ்சு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த காய் பார்த்தீங்களா? ஒன்று இது கீழ்ப்பகுதியில் இருக்குது. இதுதான் நமக்கு தெரியும். ரொம்ப ஹைட்டில் உள்ளது நமக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு அடி ஹைட் உள்ள பிளான்ட்டு. மூடு பாருங்கள், மூடெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங், பெருசு. இந்த செடியை நாங்கள் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு, அதாவது இந்த மாதிரி ஆர்டர் பண்ணவங்களுக்கு நாங்கள் எப்படி அனுப்புகிறோன்னதையும் பார்த்துட்டுங்க. இது ப்ளம்ஸு, கலிஃபோர்னியா ப்ளம்ஸு. இதுவும் பத்து அடிக்கு மேலே, பத்தில் பதின பத்து பன்னெண்டு அடிக்கு மேலே இருக்கும். இது வந்து ப்ளம்ஸ் தான். இந்த இது வந்து பியரு, தாய்லாந்து பியரு என்ன இருக்குது பார்த்தீங்களா? இப்படி க்ரீன் நெட் வச்சு சுற்றி தான் கொண்டு போக முடியும். இது சென்னைக்கு போகுது. இப்போ நம்மகிட்ட உள்ள ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கலிஃபோர்னியா ப்ளம்ஸு. எல்லாமே ரொம்ப ஹைட்டாக இருக்கும், ஹைட்டு பெருசு எல்லாமே பாருங்க. நான் இருக்கணும் என்னோட இன்னொரு மடங்கு இருக்கும் ஹைட்டு. இது எல்லாமே ஃப்ரூட் ஃப்ரூட் ஆகுறது தான். ஆல்ரெடி பூ வரும், காய் போடும். இப்படி இருக்குது. இதுதான் புக்கிங் பண்ணியிருக்கவங்களுக்கு நேம் அதில் போட்டு நாங்கள் வச்சுருவோம். இது எல்லாமே தாய்லாந்து பியர். இதுகளில் கூட இங்கே வச்ச பிறகு கூட பூ வந்து காய் வந்துருக்கும் நமக்கு. ஆனால் காய் வந்து டக்குன்னு பார்க்க தெரியாது. இந்த கூட்டத்துக்கு எங்கேயாவது காயோடு தான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். மூடுகள் எல்லாம் பார்த்தீங்களா, எல்லாமே இதெல்லாம் பன்னெண்டு அடிக்கு மேலே தான். ஆனால் இவ்வளோக்குமே நாங்கள் கொண்டு போகும்போது சில இதில் வந்து ப்ரூன் பண்ணி தான் கொண்டு போவோம். ஏன்னா அவ்வளோ ஹைட்டாக இருக்கும். இன்னும் பாருங்க, இந்த இந்த இதில் இன்னும் கண்ணுக்கு தெரியுது ஒரு காய், இந்த இதுலேயே தெரியுது, நல்ல பெரிய காயாக இருக்குது. இந்த மரத்தில் காய் இருக்குது. இப்படி நம்ம ஒன்றா இது பண்ணி பார்க்கும்போது தெரியும், காய்கள் இருக்குது தெரியும். ஸோ இந்த மாதிரி பெரிய பிளான்ட்ஸ் எல்லாம் வேணும்னா, அதாவது எக்ஸோட்டிக் வெரைட்டி, இதெல்லாம் நம்ம கிளைமேட்டுக்கெல்லாம் காய்க்கிற பிளான்ட்டுகள் நான் காயோடி பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ட்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதாவது மார்னிங் பத்து பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைனா ஃபோன் காலில் இந்த மூணு நம்பர்லேயுமே ஃபோன் கால் பண்ணுங்கள். Thank you friends.